ஹாய் சிவா. ரொம்ப டென்ஷன் ஏத்துறாங்க. ரொம்ப ரொம்ப கடுப்பேத்தி பார்க்குறாங்க பிரதர். முடியல. மண்டைய வேணும்னே சூடேத்த வராங்க. நான் ஆர்மியில இருக்கேன். அப்படிங்களா தம்பி? ட்ரை பண்றேன் சரண் பிரதர், நான் ட்ரை பண்றேன். என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் அக்கா. ஹாய் கெவின், சாப்பிட்டீங்களாப்பா? ஹாய். அப்படிங்களா மாதவன், ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரீல்ஸ்லாம் இருக்கு, போய் பாருங்க. ஹாய் மார் மாரிஸ்ரீ, ஹலோ. காவியா எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிடலடா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் ஸ்ரீராம். ஹாய். கண்டிப்பா அக்கா, தேங்க்யூப்பா. காவியா நீங்க எந்த ஊர், என்ன பண்றீங்க? சரண்யா நீங்க என்ன பண்றீங்கம்மா? நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. அட்லீஸ்ட் இதையாச்சும் கேட்போம். ஹாய் வினோ, welcome. எப்படி இருக்கீங்க? பாட்டுலாம் பாட மாட்டாங்க, யூடியூப் காப்பிரைட் ப்ராப்ளம் இருக்கு, பாட மாட்டேன். ஹாய் வினோ. ஹாய் சதீஷ். பரன் அவன் பேரு ஒழுங்கா இல்லை, பேரே முதல்ல சரியில்லை, என்ன படிக்கிறது எனக்கு தெரியல. அப்படிலாம் பொறுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் என்ன தப்பா வீடியோ போட்டு உக்காந்துருக்கேன், அவன் என்ன வேணா கேட்டா நான் கேட்டுட்டு போறதுக்கு அதெல்லாம் பொறுக்க முடியாது. ஹாய் அண்டி, எப்படி இருக்கீங்க? ஹாய் லொடுக்கு பாண்டி பிரதர். பாண்டி பிரதர் ஓகேங்களா? துபாய்ங்க நான். ஹாய் சிஸ்டர். ஹாய் குச்சி மிட்டாய் பிரதர், welcome. சாப்பிடணும் சங்கர் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? சதீஷ் ஹாய். காவியா நானும் ஈரோடு தான். ஹாய் காவியா. மாதவன் கேட்குறாரா? நம்ம சென்னை சிஸ்டர், ஈரோடு. ஒரு லைக். நீங்க சாப்பிட்டீங்களா குச்சி மிட்டாய் பிரதர்? என்ன சாப்பிட்டீங்க? நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க? ஒருவேளை நம்ம லைவ் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல லைவுக்கு லைக்கை போட்டுருங்க. பிடிச்சிருந்தா ஐடியை ஜாயின் பண்ணிடுங்க. ஐடியில் ஜாயின் பட்டன் இருக்கு, மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க ஃபேமிலியில். இல்லைனாலும் பரவாயில்ல, ஷார்ட்ஸ் பாருங்க. பிடிச்சா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மாமா ஆமாம், துபாயில் தான் இருக்கேன் பாண்டி பிரதர்.
ஹாய் கதிரவன், வணக்கம். Tata bye bye seven fifty. என்னம்மா முத்துராஜ் என்ன? ஹாய் அஜய். ஆமாம் காயத்ரி சிஸ்டர், நான் மதுரை தான். Rajiv Gandhi hi. Good night Kavya. வாங்க மீண்டும் சந்திப்போம். பாய். அக்கா பேட் கமெண்ட் போட வேணாம்னு சொல்லுங்க. எப்பா நானாப்பா கேட்குறேன் பேட் கமெண்ட் போட சொல்லி, ஏன்ப்பா நீ வேற வேதனையை கலப்புற? இந்த பண்ணாடைங்க அடங்க மாட்டேன்றானுங்கன்னா நானே கத்திட்டு கிடக்குறேன். அந்த கதையை எடுக்க வேணாம்னு நினச்சாலும் முடியலை. இவனுங்க பண்ணாட ப பரதேசிங்க எங்கே இருக்க நாயை வந்து நம்ம நம்ம லைவ்ல தான் வந்து உட்காந்துக்குதுங்க. எல்லா பக்கம் தான் லைவ் போடுறாங்க. ஆனால் ஏன் இங்கே வந்து உட்காந்து நம்ம உயிர் எடுக்கிறான்னு ஒன்றுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. உயிரை வாங்குறானுங்க போட்டுன்னு.
அட ஏன்பா உயிரை வாங்குறீங்க?
எவ்வளோ கமெண்ட் இங்கே பாரு, டிலைட் ஃபுல்லாக நூற்றி பதினோரு வியூஸ், பத்து வியூஸ் தான் இருக்கு. மீதி நூறுமே ஃபேக் ஐடி கமெண்டாட்டிங்க தான்.
ஏன்டா நீ எல்லாம் ஏன்டா உயிரோட இருக்க? போ கடல்ல வந்து சாவு.
வணக்கம் அண்ணா, வணக்கம். ஓ காட்.